வணக்கம் மக்களே. நான் லைவ் போட்டேன்னா ஒரு கம்யூனிட்டி பையன் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான். ஒரு லேடிஸும் பண்ணுறாங்க. என்னால் அதனால் கண் அது அந்த ஒரு வேதனை வந்து தாங்கிக்க முடியல. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நீங்கள் வந்து எதுக்கு மீடியாவுக்கு வர்றீங்க, இதெல்லாம் அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு வயசு வரம்பு, ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்குது. அது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஒரு லெவலுக்கு ஒரு பதினெட்டு வயசு, பாஞ்சு வயசு, இருபது வயசு வந்துட்டாலே எல்லாத்துக்கும் தெரியும். யார் யாருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், நீ நான் பேசலாம், வாங்க போங்கன்னு பேசலாம், எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அந்த மாதிரி இருந்துக்கிட்டு என்னமோ ஒரு பிரச்சனை, சூர்யாவுக்கும் எனக்கும் ஏதோ பிரச்சனை வந்து போச்சு, முடிஞ்சுது. நாங்கள் பேசிக்கிட்டு நல்ல முறையாக தான் இருக்கிறோம். ஏன் என் பொண்ணு வந்து ஒரு தப்பு செஞ்சிருந்தாலும் நான் மன்னிச்சுட்டு தானே போவேன். அந்த மாதிரி. மற்றபடி எந்த ஒரு இதுவும் இல்லை. நார்மலாக பேசிக்கிறோம், அவ்வளோதான். மெசேஜ் பண்ணி பேசிக்குவோம். அதிகமாக ஃபோன் கூட பண்ணி பேசிக்க மாட்டோம், மெசேஜ் பண்ணி பேசிக்குவோம். எப்படிங்கம்மா என்னம்மா நானும் கேட்பேன், அது கேட்கும். இதுதான் ஓடிக்கிட்டு இருக்குது. இதனால் அது நான் ஒரு பத்து லட்சத்தை தூக்கி அதுக்கு கொடுக்கல. அது வந்து அதனுடைய அந்த இந்த கம்ப்யூட்டரில் அதில் யூடியூப் எல்லாம் ஏ டு இசட் அதுக்கு தெரியும்ல, அதையும் வந்து எனக்கு பண்ணி கொடுக்குறதில்ல. இப்போ இப்போ வரைக்கும் எதுவும் இல்லை, நார்மலாக தான் போய்கிட்டு இருக்குது. எதுக்கு நான் சொன்னால் பழைய சேனல் வந்து அது அதனுடைய ஹேண்ட் ஓவர் இருந்துச்சு, பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. சிலதெல்லாம் பழக்கி விட்டுச்சு, அதெல்லாம் சும்மா சொல்லலை நான். பழக்கி விட்டுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் பழக்கி விட்டுச்சு. அதை நானாக அப்படியே சுற்றி சுற்றி மைண்டை போட்டு புழிஞ்சு நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டதில்ல. ஏன்னா வந்து படிக்காத ஒரு ரெண்டாவது படிச்சுட்டு ஒரு முட்டாள் வந்து அது பண்ணுறோன்னா பெரிய சின்ன விஷயம் கிடையாது அது. அந்த அந்த மாதிரி இருக்கிறப்ப அது ஏதோ ஓடிடுச்சு, அந்த மாதிரி ஓடிட்டு இந்த வரைக்கும் வந்து என்னுடைய யூடியூப் சேனலோ இல்லை எதையோ நிறையா சேனல் போச்சு. நிறையா சேனல் போய் போய் வந்து இப்போ ஒரு சேனல் கொஞ்சம் கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு கம்யூனிட்டி போய் வந்து மதியானம் பல்கர் பல்கராக பேசுகிறான். ஏன்டா டேய், நான் நான் உண்மையிலேயே என்ன பேசுகிறேன்னு கூட எனக்கு தெரியலடா. இந்த உலகத்தில் எதுக்கு எதுக்குடா மனுஷனாக பிறந்து இப்படி நான் சாவடிக்கிற எல்லாத்தையும்? ஆ, உங்கள் அம்மாங்க அப்போ எப்படிடா உன்னை வச்சு சமாளிக்கிறாங்க? இப்படி ஒரு புறம்போக்க பெற்று வச்சுட்டு மண்டை மண்டை அடிச்சுக்கிறாங்களா ரெண்டு பேரும்? சாயந்தரமான திட்டுறாங்களா நல்லா உன்னைய? கழுவி கழுவி ஊற்றுறாங்களா? ஏண்டா ஒ ஒரு டைம் பேசினா அத்தோடு விட்டுடா. திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு தான் அதுக்கு வந்து சுவையே இருக்காது. நான் கண்டுக்கல. நீ மதியானம் என்ன எழுதுன்னு கூட நான் பார்க்கல. என்ன ஸ்பேனர் கொடுங்க அது நாங்கள் என்னுடைய சேனலுக்கு ஸ்பேனர் எதுக்குடா? ம், பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வரட்டும், வந்தால் போகட்டும். அப்புறம் யூடியூப்காரர் இருக்கிறா, அவங்க பார்த்துக்குவாங்கல்ல. ம், சரி இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். நான் பேச வந்தது வேறு, இது வேறையாக போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நல்லதுக்கே கிடையாது. என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு அழிவு காலம் வரும். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பதினெட்டு வருஷத்து வரைக்கும் எனக்கு எந்த விதமான கஷ்டம் நஷ்டம் எதுவும் தெரியல. அம்மா அப்பா ஹேண்ட் ஒர்க்குள்ளே வளர்ந்துக்கிட்டு இருந்தேன். அவங்க கையில் வ இருந்து வளர்ந்துக்கிட்டு இருந்தேன். அதனால் நல்லதோ கெட்டதோ இல்லை, வீட்டுக்கு அரிசி இருக்குதா, சாப்பாடு இருக்குதா, இல்லை அதுக்கு வந்து குழம்பு இருக்குதா, பால் வேணுமா, தயிர் வேணுமா, எல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. நமக்கு எதுவும் தெரியாது. நமக்கு ட்ரெஸ்ஸு வேணுமா கேட்பேன், எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு ஒரு டைம் மொத்தமாக மூணு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க எங்கள் அம்மா. அப்போ என்ன பாவாடை தான் தான், இப்போலாம் தானே மாடர்ன் மாதிரிலாம் போட்டுட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மேலே ஒரு ப்ளவுஸு, கீழே லாங்காக, அதுக்கப்புறம் பாவாடை கட்டுவாங்க.
ரெண்டு உள்ள ரெண்டு பாவாடை இருக்கும். அந்த மாதிரி வந்து காஸ்ட்லியாக தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாவாடை தாவணி எங்கள் அம்மா வந்து மூணு மாதத்துக்கு கம்பல்சரி மூணு ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் எடுத்து தச்சு கொண்டு வந்துடுவாங்க. அதனால் நமக்கு எதுவும் தெரிஞ்சுக்கல. கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய ட்ரகிள் ஆரம்பித்தேன். அதெல்லாம் இப்போ சொல்ல வேணாம், நிறைய வீடியோவில் சொல்லி சொல்லி நானே நொந்து போயிட்டேன். அதை சொல்லிட்டு என்ன பண்ணுறது, அது பிரயோசம் ஏதாவது சொல்லி பத்து பைசா அதுலேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுமே இல்லாத போய் நம்ம அதை சொல்கிறது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. அதெல்லாம் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் நான். ஒரு மனுஷனை மதிக்க கற்றுக்கோங்க. என்ன அவங்க வந்து தாழ்ந்த தாழ்ந்தவங்களாக இருக்கட்டும், உசந்தவங்களாக இருக்கட்டும், என்ன ஒரு ரோட்டில் வந்து ஒன்றும் இல்லாமல் கஞ்சிக்கு கூட ஒரு மரத்தடியில் உட்காந்து அதை கூட கேட்டு குடிக்க முடியாத நிலமையில கூட படுத்திருப்பாங்க. சாப்பாடு வேணும் அப்படின்னு கூட வாய் திறந்து சொல்ல முடியாது. அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து அரவணைச்சு பாதுகாத்து பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா சும்மா வந்து டேய் என் மனநிலை உனக்கு தெரியுமாடா, நான் எவ்வளோ ட்ரக்கில் இருக்கிறேன்னு உனக்கு தெரியுமா, டேப்லெட் போட்டால் மட்டும்தான் நான் நடமாட முடியும், சத்தியமாக இல்லைன்னா இல்லவே இல்லை. அப்படியே தான் கட்ட இப்பவும் கட்டில் தான் இருக்கிறேன், எங்கேயும் போகல மாட்டேன், வெளியே போகிறக்கே சான்ஸ் இல்லை. அந்தளவுக்கு நான் போய்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி மதியம் கூட எங்கள் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், டேய் எப்படியாவது சென்னைக்கு கூட்டி போய் வச்சுக்கடா, என்னால் முடியலடா, சமையல் கூட பண்ண முடியல அப்படின்னு. அவங்க என்ன செய்வாங்க சொல்லுங்கள், என் என் அந்த பிள்ளை என்ன செய்யும்? அந்த பிள்ளை நம்ம தப்பு தப்புன்னு சொல்லவும் முடியாது. சென்னையில் அவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தை பையன் ஸ்கூலுக்கு போகிறான், நான் ஒருத்தியாக கிடக்கணும் வீட்டில். அங்கேயும் தெரியாதாம இருக்குது. ஏதோ வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் போகணும் போல் இருக்குது. மாதத்தில் ஆறு நாளோ என்னமோ சொல்லிச்சு, பன்னெண்டு நாளோ போகிறாங்க. அதே எங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டா பிரச்சனை இல்லை, என் பாட்டில் நான் இருந்துக்குவேன், யாரோ ரெண்டு பேர் வருவாங்க போகிறாங்க, நம்ம தோட்டம் நம்ம வீடு நம்ம இருந்துக்கலாம் ஜாலியாக. அது கொஞ்ச நாள் டைம் எடுக்கும், அது வரைக்கும் நம்ம இருந்து தான் ஆகணும். இதை விட என்னை விட வயசானவங்களாம் இன்னும் தைரியமாக இருக்காங்க. நேற்று ஒரு தாத்தாவை எடுத்து காமிச்சல, அவர் அந்த குமிஞ்சிக்கிட்டே தள்ளிட்டு அந்த வண்டியில் செடி செடிக்கு தண்ணி ஊற்றுறாரு. எதுக்கு ஊற்றுறா? அந்த செடிக்கு ஊற்றணும் அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? அந்த செடி வந்து பொதுவாக நட்டு வச்சது. அந்த இடத்துல மீட்டிங் இது அப்பப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு நட்டு வச்சுக்கா வச்சுருக்காங்க. அவர் அதை கொண்டு தண்ணி ஊற்றுறாருன்னா அது எவ்வளோ பெரிய பெரிய மனசு பாருங்கள். அவர் மனசுக்குள்ளே என்ன இருக்குது? எதுவுமே இல்லை, எதுவுமே ஆசைப்படல அவர். அந்த செடிகளை வளர்த்தலாம், நாளைக்கு வருங்கால குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும்ல, அதை தான் நினச்சி ஊற்றுவார். நீ ஏன்டா இப்படி பண்ணுற? நாங்கள் உனக்குலாம் என்னடா ஏதாவது தீங்கு செஞ்சனா, இல்லை உன்னுடைய சாப்பிட்ற சாப்பாட்டில் மண்ணள்ளி போட்டனா? ஆ, நீ எதுக்கு லைவ் போடுங்க லைவ் போடுங்கன்னு சொல்கிறது? வெங்காயம் இதில் போடுற மெசேஜை என்ன உனக்கு எவ்வளோ தூரம் காண்டு இருக்குதோ அந்தளவுக்கு போடு. இல்லை உன் ஊர் சொல்லு, நான் வந்துடுறேன். கிருஷ்ணகிரி என்னமோ வெங்காயகிரியோ சொன்னில வந்துடுறாங்க. ஏன் உனக்கு அவ்வளோ கடுப்பு அதில்? ஆ, என்னுடைய ஸ்டைல் பார்த்து பா இருக்க முடியல, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, போட்டுக்கிட்டு இருக்காங்களே லைவ், நம்மளால முடியல. நக்கறியாடா? நக்கு நக்கு நல்லா நக்குடா. ஆ, முடியல உன்னால் கையில் ஆகலின்னு ஏன்டா என்கிட்ட வந்து குடையிற? நீ தில்லு இருந்தால் போட்டு வர்றா, யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி நீ நல்லா கிராண்டாக வாழ்ந்து காட்டுறா. உனக்கு தில்லு இருந்தால் தைரியம் இருந்தால் போடு அப்படி போட்டுக்கிட்டு தாண்டா இருக்கிற. இன்னும் ஒரு ரெண்டு மூணு சேனல் லைவே வரும்டா. அதுவும் அப்பப்போ லைவில் ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன சும்மா ஒருத்தர் வந்து அன்பால் எதையும் பேசி நீ சாதிக்கலாம். இந்த ஆணவத்தால் வந்துன்னா அழிஞ்சு போவேடா. ஆணவத்தில் வாழ்ந்தவங்க யாருமே இல்லை சரித்திரத்தில் உலகமாக, அழிஞ்சிடுவாங்க. அன்பால் நீ எதையும் வாங்கலாம். ஏ வாடி அப்படின்னா அவளுக்கு கோபம் வரும். ஏ கண்ணா இங்கே வாடா அப்படின்னா அவளுக்கு சந்தோஷம் இருக்கும். புரிஞ்சுக்கடா கம்முனாட்டி. என்ன பெரிய நீ தான் பெரிய மேதாவி நினப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்க. அந்த என்னுடைய சேனலுக்கு வர நீ ஒருத்தன் மட்டும்தான்டா. என்னது மதியானம் என்ன போட்ட கமாண்டு? ஆ, நான் எதுக்கு அதை கட் பண்ண தெரியுமா? அந்த லைவை நான் கட் பண்ண வெங்காயம் கட் பண்ண கத்தி கையில் வச்சு வெங்காயம் தொளிச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால அதை கத்தி காட்டிட்டுனால நான் எடுத்துட்டேன், அதை டெலிட் பண்ணி விட்டேன். நான் உன்னை கண்டு நான் பயந்தோன்னு போகலை, சரியா? ஒருத்தருக்கு மான மரியாதைங்கிறது வந்து வாங்கி கொடுக்க முடியாது. நம்மளாம் கற்றுக்கணும். இதெல்லாம் சுயமாக வந்து இயற்கையாக கற்றுக்கிட்டு வர்றது. நம்மளாம் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் கற்றுக்கிறது. அது கடையில் போய் ரெண்டு கிலோ மூணு கிலோ குருலாம் வராது. கௌரவம்னா என்ன? எத்தனை கிலோ வேணும் உனக்கு? மூதேவி பிடிச்சனா மூதேவி பிடிச்சனா ஏன்டா இப்படி திரியுறீங்க? வாங்காதீங்கடா. என் ம என் மனசுல விழுந்து வாங்காதீங்கடா. நான் நொந்து போயிருக்குது. ஏன்டா இன்னமே பழி வாங்கணுமா? ஆ, உனக்கு என்ன பாவம் செஞ்சேன் அதை சொல்லு. உனக்கு எதனால அத்தனை கோபம் வருது? நான் என்னை லைவ் வந்தப்போ உனக்கு எனக்கு அப்பெல்லாம் காண்டு வருது? ஃபஸ்ட்டு வந்து போலீஸ் சர்வீஸு இன்னொன்று கேட்டுருவேன், அந்த வார்த்தை வேண்டாம் தெரியுமா? போலீஸ் சர்வீஸ்னு ஏன்டா போலீஸில் வேலை செய்யணும் குண்டி கழுவ முடியாதா நீ? கெட்ட போய் அறுபடுத்த நாயே, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ? ஏன்டா லைவில் வந்து அத்தனை பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க, நான் அவங்க வீட்டுக்கு ஆன்சர் சொல்ல உன்னோட லைவ் பார்த்து உங்கள்கிட்ட சண்டை கட்டிக்கிட்டு இருப்பேனாடா? நான் லைவ் போடுவேன்டா கண்டிப்பாக. ஓடிக்கிட்டு இருக்கு, நான் கெட்ட இல்லாட்டி ஓடிக்கிட்டு இருக்கட்டும் அது வாட்டில். நீ உனக்கு என்ன துரு அப்படி என்ன வந்து இது பண்ணுது? ஆ, கொடையுதா? குண்டியில் குடஞ்சிக்கிட்டு இருக்குதா? தண்ணி இல்லை உங்கள் வீட்டில்? உங்கள் அம்மா மூத்திரம் அடிச்சு அதில் வச்சு கழுவு, அதுதான் கரெக்டாக இருக்கும். மானம் கட்டினா உன்னை உன் உன்னால் உங்கள் அம்மா கேவலம் கட்டு திட்டலாம் வாங்குறாங்கடா. மானம் கட்ட பையனே, அறிவில் அறிவோடு போலேடா வெங்காய கருப்புனா. என்னுடைய சேனலுக்கு வந்து நீ ஒன்றுமே இல்லைடா. நீ மனுஷனில் இல்லை, நாய் நாயோட பே பேண்டை தானே நீ திங்குவ. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி இதுக்கு வருவானுங்க. என்ன பேர் இப்போ சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற? என்னடா சப்போர்ட் பண்ணி கிழிச்சு நீ? ஆ, என்னடா சப்போர்ட் பண்ணுற? சூர்யா என்னுடைய ஃபேனு, நான் சப்போர்ட் பண்ணுறேன். போய் கொடையை பிடிச்சி எடுத்து நிறுத்தி வை போ. ஏன் அது வாடகை கொடுத்துட்டு இப்போ நாலு வீடு வாங்கி வை, அது சப்போர்ட் பண்ணலாம். அறிவட்ட மூதேவி, எதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. உன்னால் உன் நீ பண்ணுற அட்டுழித்தினால உங்கள் அம்மா உங்கள் அப்பா திட்டு விழுகுது. உன்னால இப்படி ஒரு பையனை பெத்துட்டுமான்னு தெரிஞ்சிருச்சுன்னா இப்படி ஒரு பையனை பெத்தமான்னு அழுவாங்கடா ரெண்டு பேரும். உங்கள் ஆயால் உங்கள் அப்பனும் ரெண்டு பேரும் அழுவாங்க. அது உங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப அழுகும். பத்து மாதம் சுமந்து இவ இவனையா பெத்தோம் அப்படின்னு. உங்கள் அம்மா வயசு தான்டா இருக்கு. நான் ஏன் இப்படி பண்ணிச்சா அவரை? உனக்கு வேறு வேலை வெட்டியில இல்லையாடா? தெரு பொறுக்கிட்டு திருவியா? தெருவில் போனது வந்து கடந்து நான் பொறுக்கிட்டே வந்துட்டு அதை ஷார்ட் போட்டு மரத்தில் போய் ஷார்ட் போட்டு திட்டிகிட்டு இருப்பியா? நெட் பேலன்ஸ் போட்டு விட்டா நாளைக்கு இன்னும் வல்கர் வல்கர் திட்டலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுவோம் போல் இருக்குது. அதனால் ரெண்டு மூணு மெசேஜ் போட்டு ஓடி போயிடுறேன். வல்கர நல்லா வல்கர் வல்கர் அப்படியே பிடிச்சி வண்டவாமலாம் பே பேசி விட்றா. நல்லா நெட்டு வந்து ஒன் ஒன் இயருக்கு மொத்தமாக போட்டு விட்டுறேன். நம்பர் தான் இருக்குதுல்ல என்கிட்ட. ஆ, ஃபஸ்ட்டு இல்லாமல் இருந்துச்சு, திரும்பவும் வந்து மாட்டினேன். நம்பர் இருக்குது. போட்டு உடனே அவ்வளோவா எவ்வளவோ நேரத்தில் போடாமல் இருக்கணும், சீக்கிரம் போட்டு விட்ருவேன் தெரியுமா?
என்னப்பா ஏச்சு பால் குடி, பால் குடிக்கலையா? வா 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 வா, இங்கே வா இங்கே வா இங்கே வா. இந்த இது சாப்பிட்றியா? இங்கே பாரு, இது சாப்பிட்றியா? இது இந்த இது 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 சாப்பிட்றியா? சாப்பிட்றியா சாமி? ஆ சாப்பிட்றியாடா? சரி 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 சரி, ஓடி ஓடி மேலே வா மேலே வா, இந்தா போ. இது சாப்பிட்றியா? அச்சா அச்சா, அது வேணுமாம்மா, இருங்க நான் கொடுத்துட்டு வரேன். ஒரு சில இதெல்லாம் நான் உள்ளுக்குள்ளே நிறைய காயப்பட்டு நிறைய வந்து உடல் ரீதியாக நிறைய வந்து நொந்து போய் உட்காந்துருக்கிறேன். இப்போவும் வந்து இந்த கொஞ்சம் ஒரு அடுப்பு கிச்சனுக்கு போயிட்டு வரக்குள்ளே தவப்பு எடுக்குது. அது உனக்கு தெரியுமா? வெளியே காட்ட முடியுமா? பேச முடியல என்னால். அந்த மூச்சு வாங்கிட்டு தான் பேசணும்னு தோணுது. ஏன்டா அப்படிலாம் பண்ணுறீங்க? ம் சா செத்துட்டாடா உன்னால். உன் பேர் எழுதி வச்சுட்டு வீரமணின்னு எழுதி வச்சுட்டு செத்துட்டான். நீ என்னென்ன பேர் வச்சிருக்க யாருக்கு தெரியும்? திருநங்கடி வேலை பண்ணிக்கிட்டு நீ ஒன்றும் ஒரு லேடி ஒன்றும் ரெண்டு பேருக்கு பதில் சொல்ல முடியாது இந்த லைவில். நான் அப்படி தானே போடுவேன், லைவு போடுவேன், பேசுவேன், நல்லா திட்டுவேன்டா. உன் மெசேஜ் படிக்கவே மாட்டேன். எனக்கு யாரும் பேட் கமெண்ட் யாருமே போட மாட்டாங்க. உன்னை தவிர்த்து வேறு போடுறதுக்கு ஆளே கிடையாது. நீ என்ன பண்ணுறது தெரியுமா? நாய் போய் மூத்திரம் அடிக்கும்ல, கால் தூக்கிட்டு அங்கே போய் நின்றுக்கடா, அப்படியே தீர்த்தமாக தெளிச்சிடும். அதில் மூஞ்சி கழுவுனா நல்லா நேட்டு கலராக வந்துடலாம். சரியா? அங்கே போய்க்கிறியா? நீ கரு கருங்கட்டை அடிச்சா இருக்கிற எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் பார்த்தேன் உன்னைய ஃபோட்டோவில். சரியா? கருங்க கருங்கொல்லி கட்டிடா நீ வச்சுக்கிட்டு அவளுக்கு கொடு கொஞ்சம். ஜிம்கி டை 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 பாம்போட பாருங்க, அது பாம்புடா. அவளுக்கு கொடுற கொஞ்சம். சாப்பிடு சாமி. இந்த தின்னி தின்னு ஆள போகிறாள். தின்னு சாமி தின்னு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்றா. இது வேண்டாமா உனக்கு? ஆ இந்த போ, அவளுக்கு வேண்டாமா? வேண்டாமா? போ பின்ன. இதில் வந்து நான் பெருசு நீ பெருசு என்ன எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தாண்டா. அதுக்கப்புறமா எல்லாருமே மண்ணுக்கு போயிடுவோம். நீ எல்லாம் நான் இல்லை, யாருமே நினச்சி நிற்க மாட்டோம். சாமியே கண்ணுக்கு தெரியாமல் நம்ம பண்ணுற அட்டுழியத்துக்கு பார்க்க முடியாமல் கண் ஒளிஞ்சு மறைஞ்சு நம்மளுக்கு கொஞ்ச நேரம் அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் வேண்டாடா, என்னுடைய நிலமை உனக்கு தெரியுமா? நான் யூடியூப் விட்டு போனால் உனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு ஒன்றும் இல்லாமல் கிடக்குதாடா சொல்லு. எனக்கு ஒன்றும் இல்லாமல் கிடக்குதா? உனக்கு எனத்தை சொல்லி நான் செருப்பில் அடிக்கிட்டு ஆ போட்டெல்லாம் தொங்க விடணுமா? அந்த வேணா ஒருத்தர் தொங்க விட்டு ஆடிக்கிட்டு இருக்கான்ல யூடியூப்பில், அவன் மாதிரி தொங்க விடணுமா? எனக்கு அப்படிலாம் பிடிக்காதுடா. இந்த அழகு இப்படி போகுது சிம்பிளாக. ஒன்றும் நம்ம நகை போட்ட மாதிரி மே அழகு வந்துட மாட்டோம், இருக்கிற அழகு மட்டும்தான் இருக்கும். சினிமா நடிகை அவ்வளோ நகை போட்டு சுற்றுறாங்களா சொல்லு? பொட்டு வைக்கிறாங்களா? அவங்க அழகா இல்லை?
வேண்டாம், தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காத. ஒருத்தர் வந்து மன உளைச்சல் பண்ணாத, சரியா? உங்களுக்கு இதெல்லாம் நினச்சி நினச்சி கவலை. சில என்னையாட்டும் நிறைய பேர் கேட்பாங்க. அது யூடியூப்பில் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி திட்டுறதை சமாளிக்க முடியாமல் மனசுக்குள்ளே ரொம்ப வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டது மாதிரி இருக்கிறவங்க இருப்பாங்க. நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க, தூக்கி போட்டுருங்க அந்த பக்கம், சரிங்களா? மனசுக்குள்ளே கவலை இருக்குதா, நிமிர்ந்து நில் அப்படின்னு சொல்லி தைரியத்தை வ வரவழைச்சிக்கிட்டு எதையும் கண்டா பயக்காதீங்க, போய்கிட்டே இருங்க. உங்கள் பாதை நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தீங்களோ அதை கொண்டு இப்போ நடந்து போய்கிட்டே இருங்க. அப் அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு இந்த இவன் சொல்கிறேன் அவன் சொல்கிறான் பண்ணிட்டு இன்னும் ரொம்ப பண்ணுவானுங்க. இவனுக்கு யார் சுண்டக்கா? ம் ஏன்டா நீ யார் பையன்டா முதல்ல வெக்கங்காட்டு நாயே. பயக்காதீங்க, எதுக்கும் பயக்காதீங்க, யாரு கண்டும் பயக்க வேண்டாம், துவண்டு நிற்க வேண்டாம். நீங்கள் எந்த எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் வந்தாலும் துவண்டு நிற்கக்கூடாது, சரிங்களா? நல்லா நிறைய கஷ்டம் அனுபவிச்சு வந்தேன். சொல்லி சொல்லி மாளாது, சொல்ல முடியாத அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன் நான். என் உடம்புல என்ன இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? சத்தியமாக அந்த யூடியூப்பில் பேசி பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்ன இருக்குது என் உடம்புல? ஒன்றுமே இல்லை. காப்பி படிக்கிற சல்டை இருக்குல்ல, அந்த அந்த மாதிரி தான். மேலே ஊற்றினா கீழே ஃபில்டர் அப்படியே போயிடும். ஒன்றுமே இருக்குது உடம்புல, எதுவுமே இல்லை. அந்த லெவலில் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. ஃப்ரூட்ஸு, அப்புறம் இந்த நியூட்ரிஷன் பவுட்ரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஏதாவது பிஸ்கெட்டு, பழங்கள், இந்த இந்த பழங்கள்ங்கிற பிஸ்கட் சாப்பிடுவேன் எப்பாவது கொஞ்சம் ஒரு ரெண்டோ மூணோ சாப்பிடுவேன், அதோட சரி. அதுக்கப்புறம் வந்து இந்த காஞ்ச அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அது கொஞ்சம் சாப்பிடுவேன் எப்பாவது ஒன்று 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 ஒன்று, அவ்வளோதான். ரொம்பலாம் சாப்பிட முடியாது, சுகர் வந்து பிச்சுக்கிட்டு ஓடி போயிடும் அப்புறம். ஏன்னா இப்போவே வந்து சுகர் வந்து இருபது இருபது வருஷம் ஆகி நொந்து நூலாகி, உன்னால் இல்லை யாரோ அதெல்லாம் சொல்ல வேண்டிய, நொந்து நூலாகி என்னமோ சிவசிவான்னு வந்து உட்காந்துருந்தா இங்கேயும் வந்து கொடைறியாடா நீ. இந்த சிவபெருமான் தான் தட்டி விட்டுறா உன்னைய. ஆ உன்னை கண்ணை பிடுங்க மாட்டாரா ஒரு நாளைக்காவது? இல்லை தட்டி கீழே விழுக வைக்க மாட்டாரா? அந்த எழுதுகிற கையை மட்டும் உடச்சி விட்டா போதும். சத்தியமாக சொல்கிறேன் நான், அப்படி சொல்லணும் என் வாயில் கோபத்தில் அந்த மாதிரி செய்யணும் வேண்டவே மாட்டேன் மனசார. எல்லாம் நல்லா இருந்துட்டு போகட்டும்னு நினைப்பேன்டா. எனக்கு எல்லா கஷ்டமும் நான் அனுபவிச்சுட்டு வந்துட்டேன். ஒன்று ரெண்டு கஷ்டம்லாம் இல்லை. இன்றைக்கி வந்து இவங்க நல்லா இருக்காங்க, ஆண்டி மட்டும் ஜாலியாக இருக்கிறாங்க வீட்டில் அப்படின்னு பேசுகிறாங்க சில பேர். எனக்கு தண்டா தெரியும் நான் மேலே வந்த கஷ்டம். ஆ ஒரு பாதாளத்தில் கிடக்குறோம், அது தண்ணிக்குள்ளே எப்போ நீந்தி எங்கே இருட்டாக கிடக்குது, எங்கடா நீந்தி வெளியே வந்து எங்கடா போக முடியும் நம்ம? குருட்டு வாக்கில் க நல்லதோ கெட்டதோ பாம்பு இருக்குதோ பல்லி இருக்குதோ மேலே வந்து தான்டா ஆகணும். பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்களை கொண்டு வந்து ஒரு செட்டில் பண்ணணும்ல. இல்லையா நானும் அவன் தான் அவங்க விட்டு போன நானும் விட்டுட்டு போயிட்டேன்னா என் பிள்ளைங்க போகிற கதி எங்கே போகும்? என்னால் முடியல. இதுக்கு இது பண்ண பண்ண ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு.
யூடியூப்பில் வந்து சம்பாரித்து அதை வச்சு நான் இனிமேல் வந்து நகை எடுத்து போட்டு பண்ணணுங்கிற அவசியம் இல்லைடா. உனக்கு ஓப்பனாக ஒன்று ஒன்று சொல்கிறேன், என்ன ஓப்பனாக சொல்லிக்கிறேன். இருக்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து நாங்கள் இப்படி தான் இருக்கிறோம், ஓகேவா? அதனால என்ன உன் இதனால தான் நான் சம்பாரித்து எதுக்கும் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. அன்றைக்கி நாய்க்குட்டி வீடியோ பார்த்தேன், ராமநாதபுரம், உடனே அனுப்பிச்சி விட்ட அமௌண்ட்டு. எங்கேயாவது இப்போ இங்கே ஒருத்தருக்கு செஞ்ச ஒரு லேடிக்கு இதெல்லாம் நான் அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்ல மாட்டேன். அதை அனுப்பிச்சி விட்டு சொல்கிறதே மகா பெரிய தப்பு. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த யூடியூப்பில் வந்து அந்த கிழவி இப்படி பண்ணுதா முட்டி கூடலான்னு சென் ஜென்மத்துக்கே முடியாது. என்ன இன்னி இன்னி வந்து நீ இந்த யூடியூப்பே தூக்கினா இன்னும் ரெண்டு மூணு யூடியூப் இருக்குது போட்டு அப்பவும் லைவ் போட்டு கத்திக்கிட்டாரு. நான் என் பாட்டில் பேசுவேன், எனக்கு தெரிஞ்சவங்க நாலு பேர் வருவாங்க, பேசிக்கிட்டு இருப்பேன்டா. பத்து பைசாவாக இருந்தாலும் நான் கொண்டு கொடுத்துட்டு வர மைண்டடா எனக்கு, நான் வச்சுக்க மாட்டேன் தெரியுமா? ஒரு ஒரு நாள் வந்து ஒரு வாக்கிங் போயிட்டு வர்றப்ப கீரை கட்டு வாங்கினேன். கீரை கட்டு வாங்கும்போது மூணு கட்டு, ஒரு கட்டு வந்து பன்னெண்டு ரூபாயோ பதினோரு ரூபாயோ சொன்னாங்க. பத்து ரூபா தான் என் கையில் இருந்துச்சு. நான் ஒரு ரூபா அப்புறம் கொடுக்குறமான்னு சொல்லி போட்டு பதினோரு ரூபா இருந்துச்சு, பன்னெண்டு ரூபான்னு சொன்னாங்க. சரிட்டு ஒரு ரூபா நான் நாளைக்கு வாக்கிங் வரப்ப கொண்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மறந்துட்டேன். அப்படி அப்படியே அந்த இடத்துக்கு போவேன், ஞாபகம் வரும், அப்புறம் வீட்டிலேருந்து போகிறப்ப மறந்து இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்காகவே ஒரு நாள் இங்கேருந்து கிளம்பி நடந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். அவங்க சொன்னாங்க, அம்மா இதுக்காக நீங்கள் வந்து கொடுக்காட்டி என்ன ஒரு ரூபா காசில் என்னம்மா ஆயிர போகுது. நாங்கள் அந்த ஒரு ரூபா வந்து அவங்க தண்ணி வாங்கி குடிக்கலாம் தெரியுமா? அவங்க காசு நமக்கு எதுக்கு? நான் அப்படி நினச்சிட்டு போவேன்டா. என் காசு போனாலும் போயிட்டு போகுது, அடுத்தவங்க காசு திங்கள் திங்கலாம்னு என்னுடைய என் எனக்கும் இல்லை, எங்கள் குடும்பத்துக்கும் இல்லை. எங்கள் தாத்தா அப்படி சொல்லி வளர்த்திருக்காரு, யாருக்கிட்டும் கடன் வாங்கக்கூடாதுன்னு. அவர் பேரே தர்ம கர்த்தாவுரா. அந்த புத்தி தானே எனக்கு வந்து தொலைஞ்சிருச்சு. கையில் காசு இல்லாட்டி தூக்கி கொடுத்து போட்டு நான் டிங்கி டிங்கிரி தான் ஆடிட்டு இருக்கேன்டா. உண்மை அதுதான்டா, உண்மை அதுதான். நான் என்ன சொல்கிறேன்னா, யாராவது ஐயோ முடியல அப்பா அப்பா அப்பான்னு நேற்று கூட ஒருத்தருக்கு யாரோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி போட்டு ஒரு பையன் கேட்டான். இந்த கீழே இருந்தே அந்த வீட்டில் தான் தெரியும். அவன் இப்போ எங்கே இருக்கான்னு என்னமோ எனக்கு தெரியாது. ஃபோன் நம்பர் மட்டும் தான் இருந்துச்சு. ரொம்ப தொ வண்டியில் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா இது பண்ணான். ஐயாயிரம் போட்டு விட்டேன். அது ஒரு தனிக்கு தான் நம்ம பார்த்துக்கணும். இது வந்து கொடுத்து போட்டு பெருமை பேசுறது இல்லைடா. எனக்கு கையில் காசு இல்லை, உனக்கு அது தெரியுமா? அந்த நிலமையில இருந்தாலும் நான் கொடுக்குறேன் பாரு, கடவுள் என்ன பண்ணுவார், வேறு வழியில் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மாத்திரை வாங்குறது அடுத்த செலவு இருக்குதுல்ல, அதெல்லாம் அந்த நம்பிக்கை இருக்குது. பார்த்துக்கலாம். இனிமேல் போடு, நீ போட்டால் உன் இஷ்டம், கை வலி போட்டுக்கிட்டே இரு, உன் நெட்டு தீர்ந்து போடுங்க. எனக்கு பிரச்சனை இல்லை. அறநூறுவா கட்டினா மா ஒரு மாதத்துக்கு வைஃபை கனெக்ட் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கலாம் நாள் ஃபுல்லாக. சரியா? போ, உன்னுடைய வேலையை தான் பார்த்துக்கிட்டு எதை கண்டுக்காமல் கொஞ்சம் அமைதியாக உட்காந்துக்க, சரியா?